எம்ஜிஆர் அம்மாவால் ஈர்க்கப்பட்டு இந்த இயக்கத்தில் சேர்ந்தேன். இன்றைக்கு அதிமுகவுடைய நிலைமையை பார்க்கும்போது கவலைக்கிடமா தெரியுது. 40 சீட்லையும் நமக்கு தோல்வி. அம்மா இருக்கும்போது இந்தியாவினுடைய பிரதமரை அம்மா தான் தேர்வு செய்கிற ஒரு தலைமையில் இருந்தாங்க. இன்று இந்த கட்சி அதல பாதாளத்தில் சென்று விட்டது. காரணம், எல்லாரும் பிரிஞ்சு கிடக்கிறதுனால. இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து வரும் தேர்தல்களில் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவை முன்னேற செய்யறதுக்கும் அதிமுக பாடுபட வேண்டும். சின்னம்மா அம்மா கூட ஒரு 30 ஆண்டு காலுக்கு மேல இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி நல்லாவே தெரியும். அதனால சின்னம்மாவின் தலைமையை ஏற்று அனைவரும் ஒன்று கூடி தமிழகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்பது என்னைய மாதிரி அதிமுக தொண்டனுடைய கடமையாக உள்ளது.
மீண்டும் தமிழகத்தில் புரட்சித் தலைவி புரட்சித் தலைவர் ஆட்சி மலர வேண்டும், கழகம் ஒன்றிணைய வேண்டும். அதுவும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் அனைவரும் ஒன்றிணைந்து வரக்கூடிய 2026 தேர்தலை நாம் சந்தித்தால் நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாரும் சிதறி மக்களும் பல இன்னல்களுக்கு ஆளாயிருக்காங்க நம்ம கழகத்தினுடைய இதுகள். ஆனால் அனைவரும் தன்னுடைய பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு கட்சி ஒன்றாக இருக்க வேண்டும். மீண்டும் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி தமிழகத்தில் மலர புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் உருவாக்கின அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இன்னைக்கு ரொம்ப மோசமாக அழிஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு சாதாரண தொண்டனா நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இவங்கெல்லாம் இப்படி பிரிஞ்சு கிடக்க போய் தான் எதிர்கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கு. இவங்க என்னைக்கு எல்லாரும் ஒத்துமையா சின்னம்மா தலைமையில இவங்க எல்லாரும் ஒத்துமையா இருந்தா எல்லா எதிரியும் வீழ்த்துறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்படி பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான் எங்களை மாதிரி தொண்டர்கள் ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறோம். சின்னம்மா அழைப்புதல் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்கும். எல்லா தலைவரும் ஒன்று போல சேர்ந்து வர்ற எதிர்காலத்துல சின்னம்மா தலைமையேற்று எல்லாரும் வாங்குங்கிறது என்னோட வேண்டுகோள்.
எங்களுக்கெல்லாம் மனசு வேதனையாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி கட்சி ரொம்ப தாழ்த்து போயிடுச்சு. அம்மா வளர்த்த கட்சி, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த கட்சி. நாங்கள் அவருக்கு கீழே கிட்டத்தட்ட என் வயசு 40 27 வருஷமாக இன்ன வரைக்கும் நான் எந்த இதுக்கும் போட்டது கிடையாது. அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி கட்சி இந்த மாதிரி ஆயிடுச்சுட்டு ரொம்ப வருத்தச்சிலாக பேசுகிறேன். என்ன அடுத்து 2000 இன்றைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட உறுப்பினர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து Chinnamma வழிகாட்டின் பேரில் சின்னம்மாவுடைய தலைமையை ஏற்று அனைத்து உறுப்பினரும் ஒன்று சேர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அமோக 234க்கு 34 என்ற தொகுதியை எடுத்து வெற்றியாக எங்களுக்கு கொடுப்பார்கள் என்று இந்த அடுத்து வரும் தேர்தல்களில் எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமை.
நம்மளுடைய இயக்கம் படுதோல்வி அடைந்திருக்கிறது. இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கத்தை சந்தித்து வந்தோம். இந்த முறை நம் இவ்வளோ பெரிய தோல்விக்கு காரணம் நமது 4 பிரிவாக இருக்கின்ற ஒரே காரணம்தான். இந்த இயக்கத்தை சரிபண்ண அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய கருத்தாக என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அம்மா சின்னம்மா அவர்கள் தலைமையிலே ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதை அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நடந்ததை மறந்து நீ நடப்பதை வெற்றியோடு செயல்படுவோம்.
புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம் அம்மாவால் வழிநடத்தப்பட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக அதிகமான தொண்டர்களை கொண்டு வழிநடத்திய இந்த கழகம் இன்று பிரிவினைகளால் சிதைந்து மிகவும் மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். கட்சி நண்பர்கள் அனைவரும் விருப்பு வெறுப்பு பாராமல், நடந்ததை யோசிக்காமல் ஒன்றிணைந்து கட்சி அம்மாவின் எனக்கு பின்னும் 100 ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்கும் என்ற சொல்லுக்கு இணங்கி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மனதாய் ஒரு தாய் பிள்ளைகளாய் நின்று கழகத்தை மீட்டெடுத்து தியாகத் தலைவி சின்னம்மா அவர்களின் தலைமையில் ஒன்றிணைந்து கட்சியை வழிநடத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.